நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்கள்.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri. Hello M Gs. Two thousand twenty எயிட்டில் மக்களுக்கு நடுவில் ஏலியன்ஸ் வந்து லேண்ட் ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்திலிருந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல உலகத்தில் ஒரே ஒரு நாடு தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸ்லாம் இருக்காது. மொத்தமாக ஒரு நாடாக எல்லாம் சேர்ந்துருவாங்க. ஒரே கரன்சி தான் இருக்கும். மக்களுக்கு நடுவில் வந்து டாலர் ரூபாய்னு வித்தியாச வித்தியாசமாக இல்லாமல் ஒரே கரன்சி தான் இருக்கும். டைனோசர் மாதிரி அழிந்து போன உயிரினங்களெல்லாம் மறுபடியும் உயிர்ப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மதனே வெயிட் பண்ணு, என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான். நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் வந்து நான் சொல்லலைங்க, இதெல்லாம் சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Adam Archon அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் நபர் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வேற யாருக்கு நம்மளோட ஏபெக்ஸ் டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் என்ன கிளைம் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு டைம் ட்ராவல் பண்ணி வந்த ஒரு Time Traveler. ஒரு மெயிலை போடுறாரு. ஏபெக்ஸ் டிவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடம் ஏர்கானை கூப்பிடுறாங்க. ஆ தம்பி தம்பி வாங்க வாங்க, உங்களுக்கு தான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு ஒரு லை டிடெக்டர் டெஸ்ட்டில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அண்ட் அந்த லை டிடெக்டர் டெஸ்ட்டில் வந்து அவருக்கு ப்ராப்பராக வந்து ஒயர்லாம் மாட்டி விட்டு, வெயிட் பண்ணுங்க நான் காமிச்சே சொல்கிறேன். ஸோ ஏடம் ஏர்கானை வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு லை டிடெக்டர் டெஸ்ட்டில் வந்து உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் உடம்புலலாம் ஒயரெல்லாம் மாட்டி விட்டு கிட்ட வந்து ஏதோ லேப்டாப் மாதிரி ஒரு டப்பாவில் அட்டாச் பண்ணி இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யாங்கிறத செக் பண்ணுறாங்க. கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து லை டிடெக்டர் டெஸ்ட் இருந்துக்கிட்டு இவர் உண்மையை தான் சொன்னதாக வந்து அவங்க சொல்கிறாங்க. உங்களில் நிறைய பேருக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கும், மதனே எதுக்கு நம்ம சேனலில் இந்த கான்ஸ்பிரசி தியரியை பேசிட்டே இருக்கணும்னு உங்களுக்கு யோசிக்க தோணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சங்கர் படமோ மணிரத்னம் படமோ என்ன படம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா படத்துலலாம் வந்து பயங்கர சீரியஸாக கதை போயிட்டு இருக்கப்போ சைடில் வந்து ஒரு காமெடி ட்ராக் இல்லை ஒரு பாட்டுன்னு ஓடிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம சேனலில் என்னதான் வந்து நம்ம ஹிஸ்ட்ரி மிஸ்ட்ரின்னு ஆயிரம் விஷயம் பேசிட்டு இருந்தாலும் அப்பப்போ நம்ம தலை டைம் ட்ராவல் இருந்துக்கிட்டு தேல் பத்ரி சிங்கா நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ட்ராக்காக பாருங்க. ஆளு ஏடம் ஏங்கர் ஏடம் ஆக்னோர் அப்படிங்கிறவர் வந்துக்கிட்டு எந்த அளவுக்கு என்னென்ன சொல்கிறான் பாருங்கிற மாதிரி என்னென்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. அண்ட் வீடியோ முடிகிறப்போ இவர் சொன்ன விஷயங்கள் ஒரு பன்னெண்டு விஷயம் வந்து இவர் சொல்லியிருக்காரு ஃபியூச்சரை பற்றி. டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து நான் டைம் ட்ராவல் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு வந்திருக்கேன். அதுவும் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் டிசம்பர் மாதம் இவர் பிறக்கிறாராம். ஆனால் இந்த இன்டர்வியூ கொடுத்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா first half of two thousand நைன்டீன்லேயே வந்து இன்டர்வியூ கொடுத்துட்றாங்க. ஸோ நான் பிறக்கிறதே நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட் நாளை படத்தோட ஸ்கிரிப்டை வந்து தலைவன் வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் பிறக்கிறத பார்க்கறதுக்கு டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு டைம் ட்ராவல் பண்ணி வந்த Adam Archon இருந்துக்கிட்டு டைம் ட்ராவலில் இருந்து டூ ஃபியூச்சரில் என்ன நடக்கும்னு சொல்கிறாருங்கிறத ஒவ்வொன்றா நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னோட கைக்குள்ளே ஒரு சிப் இருக்குது, அதுதான் வந்து என்ன டைம் ட்ராவல் பண்ண ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் எல்லாரும் மாதிரி ஒரு சொல்ல மட்டும் செய்யாமல் அதுக்கு நான் ப்ரூஃபையும் உங்க முன்னாடி எடுத்து காமிக்கிறேன்னு இருக்காரு. என்ன ப்ரூஃப் சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஏடம் கிட்ட கேட்கப்படுற முதல் கம்பி என்ன அப்படின்னு சாரி முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்துக்கிட்டு எங்கள் ஃபியூச்சரில் வந்து நாடுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து இன்னைக்கு இருக்கிற நாடுகள்லாம் அழிஞ்சு போயிட்டு, இந்த இந்தியா, பாகிஸ்தான், நம்ம பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, யூஎஸ் இந்த மாதிரிலாம் கண்ட்ரிஸ் இருக்காது. டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் காலகட்டங்களில் மொத்தமாக உலகத்தில் வந்து ஒரே ஒரு நாடு தான் இருக்கும். அந்த ஒரு நாடு சொல்கிறது தான் வந்து எல்லாருமே கேட்பாங்க. ஒரு நாடுனா எல்லாருமே வந்து அந்த ஒரு நாட்டுக்கு கீழே வந்துடுவாங்க. இந்த பார்டர் பார்டர்லாம் இருக்குல்ல, அந்த பார்டர்லாம் ஃபியூச்சரில் இருக்கவே இருக்காதுன்னு இவர் கிளைம் பண்றாரு. இவர் சொல்றது வந்து பெரிய கதையா இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஆயிரம் பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்த முந்நூறு நானூறு வருஷத்துக்கு பாசிபிள் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் தலைவன் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல வந்து உலகம் எல்லாமே வந்து ஒரு நாடா இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி அவர் சொல்ற ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல வந்து மனிதர்களுக்குள்ள வந்து அவதார்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்படும்னு சொல்றாங்க. ஸோ அவதார்னு இவர் எதை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவதார் படத்தில் வர்ற அதே கான்செப்டை தான் இவர் சொல்றாரு. பேசிக்கா நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போகணும், நீங்க ஒரு இடத்துல பேசணும், நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதுக்கு நீங்க போகணும்னு அவசியம் இல்லை. உங்களை மாதிரியே ஒரு ரோபாட்டை வந்து நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். அதை வந்து நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே கண்ட்ரோல் பண்ணலாம். அண்ட் அது என்னென்ன ஃபீல் பண்ணுதோ அதை நீங்க ஃபீல் பண்ண முடியும், அது என்னென்ன செய்தோ அது நீங்க செஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவதார்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து மக்களுக்குள்ள பயங்கர ஃபேமஸாக இருக்கும். மக்கள் எல்லாருமே இருந்துக்கிட்டு இந்த அவதார்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. வெளியில போய் ஷாப்பிங்காக இருக்கட்டும், இல்லை வெளியே வந்து ஒரு டேட்டிங் போகிறதா இருக்கட்டும், ஸ்விம்மிங் போகிறதா இருக்கட்டும், ரியல் லைஃப்பில் ஒருத்தன் தன்னோட உயிரை வந்து ரிஸ்க் எடுத்து போகாமல் வெளியில் வந்து இந்த ரொபாட்ஸ் அவதார்ஸை வந்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. அண்ட் மூணாவது விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, டைனோசர்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி அழிந்து போன உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து குளோனிங் டெக்னாலஜி மூலியமா மறுபடியும் வந்து உயிர்ப்பிச்சுட்டாங்க. அழிந்து போன உயிரினங்கள் எது எது நீங்கள் நினச்சி பார்க்க முடியுமோ அது எல்லாமே வந்து சாம்பிளுக்காக இன்னைக்கு உலகத்தில் இருந்துட்டு இருக்கு. இப்போ டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்கிறப்போ அது ரொம்ப தள்ளிலாம் இல்லை. மோஸ்ட்டாக இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து ஒரு இருபது வயசு இல்லை டீனேஜர்ஸு இல்லை முப்பது வயசுக்குள்ளே தான் இருப்போம், கரெக்டாக? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாழ்கிற காலகட்டத்திலே வந்து இந்த மாதிரி அழிந்து போன உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து குளோனிங் மூலியமாக உயிர்ப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் நான் இதை நம்பலை, பட் இருந்தாலும் வந்து இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை பார்க்கணுங்கிறதுல வந்து எனக்கு சந்தேகமே இல்லை. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த உலகத்தையுமே வந்து கவர்ன் பண்ணிருக்கிறது ஒரு கண்ட்ரின்னு சொன்னேன்ல, அவர் சொன்னார்ல, ஏடம் சொன்ன அந்த ஒரு கண்ட்ரியோட பாஸ் யாருப்பா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஐ தான் வந்து கம்ப்ளீட்டாக உலகத்தை ரன் பண்ணிருக்குன்னு சொல்கிறாங்க. பேசிக்காக வந்து ஒரு கம்ப்யூட்டர் தான் வந்து உலகத்தையே ரன் பண்ணிருக்குது. ஒரு நாட்டோட ஃபினான்ஸ் பிளானிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு ஆர்மியாக இருக்கட்டும், எக்கானமியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த ஒரு பர்டிகுலர் கம்ப்யூட்டர், பேசிக்காக அது ஒரு ஏஐ மேலே வந்து கம்ப்யூட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த திடுக்கிடும் தகவல் தகவல் தகவல்களை வந்து கொடுக்குறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைலைட் ஆனது இதுதான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து ஏலியன் வரும்னு சொல்கிறாங்களே உண்மையா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து உலகத்தில் வந்து ஏலியன்ஸ் லேண்ட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டே வந்து அவர் கேட்சா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து ஏலியன் லேண்ட் ஆகுறதெல்லாம் சரி, ஆனால் அந்த ஏலியன் வந்து வானத்திலேருந்து வராது, வேற ஒரு இடத்துலேருந்து வரும். பட் அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு பேரடாக்ஸை கிரியேட் பண்ணிடும், அது நடக்காமல் போயிடும். நான் இப்போ சொல்லக்கூடாது, ஏன்னா அது ஃபியூச்சரில் நடக்க போகுது, டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஃபியூச்சரில் நடக்க போகுது. ஸோ அதனால் நான் அதை சொல்ல மாட்டேன், எங்கேருந்து வரும்னு சொல்ல மாட்டேன். பட் ஏலியன்ஸ் வந்து வானத்திலேருந்து வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏலியன்னாலே வந்து வேற்று கிரக வாசி தான், அது வானத்திலேருந்து வரணும், பூமிக்குள்ளேருந்து வந்துச்சுன்னா அது எப்படிங்க ஏலியனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருந்துச்சு. பட் எனிவே தலைவன் வந்து டைம் ட்ராவல் பண்ணிலாம் வந்து சொல்கிறாரு. அடுத்த கொஸ்டின் அவர்கிட்ட என்ன கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் ட்ராவல் டைம் ட்ராவல்னு சொல்றியப்பா, இந்த டைம் ட்ராவல் வந்து மக்கள்கிட்ட அரசாங்கம் கொடுத்துருச்சா இல்லை அரசாங்கமே பாதுகாத்து வச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, டைம் ட்ராவல் வந்து நைன்டீன் எயிட்டிஸ்லேயே கண்டுபிடிக்கப்பட்டுருச்சான். ஆனால் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து அரசாங்கங்கள் இருந்துக்கிட்டு மக்கள்கிட்ட கொடுத்தாலோ இல்லை வெளியே பப்ளிக்காக சொன்னாலோ வந்து இது வந்து நிறைய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அவங்க பாதுகாப்பாக வச்சிருந்தாங்க. ஃபைனலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் தான் வந்து இது மக்களுக்கு நடுவில் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. பப்ளிக்காக யாருனாலும் வந்து டைம் ட்ராவல் பண்ணுற ப்ரொவிஷன் வந்து two thousand eight two thousand twenty eight வந்து மக்கள்கிட்ட கொடுக்கப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் இந்த டைம் ட்ராவல்ங்கிற கான்செப்ட் வந்து நம்மளுக்கு பெருசாலாம் தெரிய வேணாம், லைட்டாக தெரிஞ்சவங்களுக்கே நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இந்த கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக வந்து இன்றைக்கி நீங்கள் இருக்கீங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டைம் ட்ராவல் பண்ணி ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி போய் ஒரு குழந்தைய கொன்றுறீங்க. அந்த குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தாத்தா. அப்போ உங்கள் தாத்தாவை நீங்கள் கொன்னுட்டீங்கன்னா அவருக்கு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாது, அவருக்கு குழந்தை பிறக்காது, உங்கள் அப்பா பிறந்திருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் நீங்கள் போயிருக்கவே முடியாது, கரெக்டாக? ஸோ அப்போ இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் வந்து இந்த டைம் ட்ராவல் பேரடாக்ஸ் அப்படிம்பாங்க. இதெல்லாம் என்னங்க, இது எப்படிங்க பாசிபிள் அப்படிங்கிற ஒரு கேள்வியாக நம்மளுக்கு தோணுதில்லை. ஸோ இந்த டைம் ட்ராவலில் வந்து மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இன் ஃபியூச்சர் வந்து இதெல்லாம் சி நம்ம இதெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படிங்கிறதா வந்து மெஜாரிட்டி ஒப்பீனியன். என்னைக்காவது ஒரு நாள் ஃபியூச்சரில் ஆக முடியுமே தவிர டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்லாம் லான்ச் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம டெக்னாலஜி வளரலங்கிறதா வந்து ஜென்ரல் ஒப்பீனியன். இருந்தாலும் இவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் எல்லா மக்கள்கிட்டையும் டைம் ட்ராவலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ ஒவ்வொருத்தனும் பின்னாடி போய் தாத்தாவை கொண்டுட்டு இருந்தா யார் இந்த உலகத்தில் வாழ்வாங்கங்கிற கேள்வியிலிருந்து மிகப்பெரிய கேள்விகள் வரைக்கும் என்னெல்லாமோ இருக்குது. Time Traveler வந்து ஒரு சின்ன இந்த நான் நான் டைம் ட்ராவலர்னு வச்சுக்கோங்க, நான் வந்து இங்கே இருக்கிற இந்த இங்கே இப்படி சும்மா வச்சுட்டு இருக்கேன், இதை எடுத்து நான் இங்கே வச்சுட்டேன்னா இதுவே வந்து உலகத்தை மாற்றி விடுற அளவுக்கு ரீபர்கஷன்ஸை உருவாக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தியரியெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கப்போ தலைவன் அசால்ட்டாக இருந்துக்கிட்டு மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து டைம் ட்ராவல் டிவைஸை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எனிவே தலைவன் அடுத்து சில நாலு முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி சொன்னதே பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்த விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ் ஏஞ்சலஸ் அப்படிங்கிற ஒரு சிட்டி. அஃப்கோர்ஸ் இவங்க வந்து அது என்னன்னு தெரியல, டைம் ட்ராவலராக இருக்கட்டும், இல்லை ஏலியனாக இருக்கட்டும், இல்லை பேயாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இல்லை பேய் மட்டும் நம்ம சென்னை காஞ்சனா கூப்பிட்டு வந்துட்டாங்க. பட் மற்றபடி வேறு எது நடந்தாலும் வந்து அது அமெரிக்காவில் தான் நடக்கும். அதே மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து லாஸ் ஏஞ்சலஸ் அப்படிங்கிற ஒரு சிட்டி இருக்குல்ல, இந்த மொத்த எல்ஏவுமே இருந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே போயிடுச்சுங்க டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல குளோபல் வார்மிங்னால. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக உலகத்தை சூடுபடுத்திட்டு இருக்கிறதுனால கடலோட மட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஐஸ் கேப்ஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால பெரிய பெரிய சிட்டிலாம் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து கரையோரத்தில் இன்னைக்கு இருக்கிற சிட்டிஸ் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னு இவர் லாஸ் ஏஞ்சலஸ் எக்ஸாம்பிள் எடுத்து சொல்கிறாரு. இவர் சொல்கிறது ஒருவேளை உண்மையாக இருக்குதுன்னே வச்சுக்கோங்களேன். பட் ஒரு உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே உலக அளவில் வந்து கடல் மட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அது ஒரு ரிஸ்க்கான விஷயங்கிறத நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அட் ரிஸ்க் ஜோனில் தான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா ஒரு கொஞ்சம் தூரம் கடல் வந்து மட்டம் எந்திரிச்சா கூட நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே கிலோமீட்டர் கணக்குள்ளே வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும் ஊருக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ் ஏஞ்சலஸ்ங்கிற மொத்த சிட்டியே வந்து கடலுக்குள்ளே போயிடுச்சு. அதனால ரெண்டாவதாக இன்னொரு ஒரு லாஸ் ஏஞ்சலஸை வந்து கடல்ல இருந்து கொஞ்சம் தள்ளி மலை மேலே கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த ஓல்டு டெல்லி நியூ டெல்லி கான்செப்டை வந்து இங்கே அப்ளை பண்ணுறாரு. இருந்தாலும் தலைவன் சொல்கிற கடைசி மூணு விஷயங்களில் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் இருக்கிற மக்கள்லாம் என்னதான்ப்பா ட்ரெஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்படி லாக் பண்ணிடலான்னு ஏபெக்ஸ் டிவி யோசிச்சாங்களா, இல்லை இந்த கேள்விக்கு அவன் ஒரு விவரமாக பதில் வச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்சே கேட்டாங்களான்னு தெரியல. ஸோ ஃபியூச்சரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இருந்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு, ஏடம் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இருந்துக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க, நான் கூட பாருங்க ஒயிட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு உடனே ஒரு பிட்டை போடுறாரு. போட்டு என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த two thousand eighteen nineteen twenty twenty இந்த காலகட்டங்களே முடிஞ்சிருச்சு. ஃபியூச்சரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு அவர் சொல்றாரு. இருந்தாலும் எனக்கு இதில் இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஸ்னாப்பாக இருக்கட்டும், இந்த ஒரு டிஜிட்டல் எரால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கப்போ எல்லாமே வந்து முழுக்க முழுக்க கலர்ஃபுல்லாக காமிக்கணும்னு தான் உலகம் நினச்சிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ தான் வந்து ஃபில்டர்லாம் மோர் கலர்ஃபுல்லாக உருவாக ஆரம்பிச்சிட்டு இருக்குது. நம்ம போட்ட ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரில் இருக்கிற ஃபில்டர்ஸ் வரைக்கும் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஸோ இந்த ட்ரெண்டில் போகிறப்போ பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாரும் வேர் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனிவே லாஸ்ட் ரெண்டு விஷயம் தலைமை சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஹைலைட்டான விஷயம். எப்பா தம்பி, நீ இதை சொன்னதெல்லாம் சரி, நீ உண்மையிலே டைம் ட்ராவலராங்கிறத சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்குறதுக்கு இதை கேட்டிருக்காங்க. நான் சும்மா சொல்ல, அப்புறமா வந்து ஏபெக்ஸ் டிவி எப்படியும் அங்கே போய் கமெண்ட் செக்ஷனில் நம்ம வந்து ஸ்பேம் பண்ணி விடுவோம்ல, அப்போ சொல்கிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, do you promise that you're time traveller அப்படின்னு சொல்லிட்டு ஏபெக்ஸ் டிவி கேட்குறாங்க. அதுக்கு ஏடம் இருந்துக்கிட்டு எங்கள் அம்மா சத்தியமாக நான் டைம் ட்ராவலருங்கன்னு சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. அண்ட் நீங்கள் யோசிக்கலாம், என்ன மதனி இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்குறாங்கன்னு. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. பட் இதை விட ஹைலைட்டான ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சொல்கிறேன் கேளுங்க. இவர் ஆமாம் அம்மா சத்தியமாக நான் வந்து Time Traveler தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் லை டிடெக்டர் டெஸ்ட் ஒன்று அட்டாச் பண்ணியிருந்தாங்களா, அது வந்து டிங் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ அப்படின்னு வருது. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. அண்ட் கடைசி விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் சரி தம்பி, அந்த கைக்குள்ள ஏதோ சிப் இருக்குது, அதுக்கு நான் ப்ரூஃப் காமிக்கிறேன் அப்படின்னு தலைவன் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்ல. இன்ஃபேக்ட் நான் அதை கேட்டு தான் ரொம்ப ஹைப் ஆகி வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். கடைசியில் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, காமிக்கிறேன் நீங்களே பாருங்க, இதை வந்து நான் சொன்னால் மட்டும் பத்தாது பாருங்க.
என்ன சொல்லிட்டாங்கன்னா கம்மிங் சூன் அப்படின்ட்டாங்க. இதை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க அப்படின்னு இருக்காங்க. எது இந்த சிப்பை பார்க்கணுன்னா அதுக்கு ரேண்டமாக இன்டர்நெட்லேருந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ, கை ஃபோட்டோ, ஜெராக்ஸ், சி ஏன்னா x ray photo. Time traveller வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை பெல் பட்டன் அமுக்கி வைங்கன்னு சொல்லுவாங்க. எனிவே இது வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கண்டென்ட். அஃப்கோர்ஸ் நான் Time Traveler time traveler நம்புறேனோ இல்லையோ, இந்த ஆள் டைம் ட்ராவலருங்கிறத நான் சுத்தமாக நம்பலை, நீங்களும் நிறைய பேர் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் கேட்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சாங் நடுவில் வந்துட்டு போன மாதிரி இருந்திருக்கும் நம்மளோட சேனலில். பட் வீடியோ முடிகிறப்ப நான் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஃபியூச்சரில் உண்மையிலே டைம் ட்ராவல் பாசிபிளாக இருந்தால் நீங்கள் உங்களோட லைஃப்பில் கடந்து போய் எந்த ஒரு விஷயத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட லைஃபாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால் மாற்ற முடியும்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு டைம் மிஷினை கொடுத்தா எதை போய் மாற்றுவீங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்களோட கமெண்ட்ஸை பார்ப்பாங்க. அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்குள்ள இன்ட்ராக்ஷன் வரும். எனிவே ஒரு கமெண்ட்டை கீழே போடுங்க, நானும் வாசிக்கிறேன். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Bye. Cheers.